கோவையில் மெட்ரோ ரயில் திட்டத்தை தடுக்கும் வகையில் திமுக அரசு செயல்படுவதாக குற்றம் சாட்டியுள்ள நயினார் நாகேந்திரன், தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அறுபது விழுக்காடு வரை உயர்ந்துள்ளதாகவும் திமுக ஆட்சியில் தமிழ்நாடு இந்தியாவின் தற்கொலை தலைநகரமாக மாறியுள்ளதாகவும் கடிந்துரைத்துள்ளார்.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரே நாளில் மட்டும் நாலு கொலைகள் நடந்திருக்கு, நாலு போதைப்பொருள் கடத்தல் நடந்திருக்கு, நாலு பாலியல் குற்றம் நடந்திருக்கு, ஒரு கொலை முயற்சி நடந்திருக்கு. காவல்துறை மீதான தாக்குதல் பதினாலு நடந்திருக்கு. குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் பதினஞ்சு சதவீதம் கூடியிருக்கு. பாலியல் குற்றங்கள் ஐம்பத்தி மூணு சதவீதம் கூடியிருக்கு. கடந்த மாதம் வரையிலும் அறுநூத்தி முப்பத்தோரு கொலைகள் நடந்திருக்கு. பஸ் டிரான்ஸ்போர்ட்டுக்கும் மெட்ரோ டிரான்ஸ்போர்ட்டுக்கும் டூ டு த்ரீ மினிட்ஸ் தான் கேப் இருக்குது. ஆகவே தேவையில்லை. டூ டு த்ரீ மினிட்ஸ் தான் கேப் இருக்குது. பஸ் டிரான்ஸ்போர்ட்டுக்கும் மெட்ரோக்கும் டூ டு த்ரீ மினிட்ஸ் தான் கேப் இருக்குன்னு எழுதியிருக்காங்க. இவங்க ஏன் இப்படி எழுதுனாங்க? எங்களுக்கு வேணும் அப்படின்னு எழுதணும். ஒன்று ரோ அப்படின்னு சொல்லுவாங்க, மீட்டர் ரோ அப்படின்னாக்கி அந்த ஸ்டேஷன், மெட்ரோ ஸ்டேஷன், அதில் மினிமம் இருபத்தி ரெண்டு மீட்டர் அகலம் இருக்கும். இவங்க கொடுத்துருக்குது பத்துலேருந்து பன்னிரெண்டு மீட்டர் கொடுத்துருக்குறாங்க. ஒரு ரயில் வரணும்னா எவ்வளோ தூரம், எவ்வளோ இடம் வேணும், ஸ்டேஷன் எவ்வளோ கட்டணும். பத்து மீட்டருனா முப்பது அடி தான் ஆச்சு. முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு அடி ஆச்சு. முப்பத்தி மூணு அடியில் எப்படி ஸ்டேஷன் கட்ட முடியும்?